கரூர் அருகே வேலாயுதம்பாளையத்தில் வரும் 29ஆம் தேதி கொங்கு திருமண பதிவு திருவிழா. கொங்கு தமிழ் ஊடகம், கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவை, கொங்கு திருமண தகவல் மையம் மற்றும் கொங்கு சுடர் மாத இதழ் இணைந்து நடத்தும் கொங்கு திருமண பதிவு திருவிழா 2016 வரும் 29ஆம் தேதி புகழிமலை திருமண மண்டபத்தில் வேலாயுதம்பாளையத்தில் நடைபெற உள்ளது. இது குறித்து கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவை மாவட்ட அமைப்பாளர் சுந்தரராஜ் தெரிவிப்பதாவது.
கொங்கு தமிழ் ஊடகம், கொங்கு வேளாளர் கவுண்டர் பேரவை மற்றும் கொங்கு சுடர் இணைந்து நடத்தும் கொங்கு இலவச திருமண பதிவு திருவிழா 29/12 ஸ்ரீ புகழி திருமண மண்டபம், கரூர் நாமக்கல் புறவழிச்சாலை, வேலாயுதபாளையம் என்ற இடத்தில் நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை 10 மணி முதல் 5 மணி வரை நடைபெறுகிறது. இது ஒரு கொங்கு திருமண பதிவு திருவிழா இலவச சேவை. இங்கு பதிவு செய்யும் அனைவருக்கும் ஜாதக விவரங்கள் உட்பட அனைத்தும் புக்காக அடித்து கொங்கு சுடர் என்ற நாளிதழ் உங்கள் வீடு தேடி கொரியர் அல்லது தபால் மூலமாக முற்றிலும் இலவசமாக அனுப்பி வைக்கப்படும். இங்கு வந்து பதிவு செய்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.